Hello friends, welcome back to Meel Paarvai. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுல மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியான படம் தான் Gopura Vasalile. Karthik, Bhanupriya இவங்கெல்லாம் நடிச்சிருந்த இந்த படத்தை Priyadarshan டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படம் வெளியாகி இந்த மார்ச் மாசத்தோட முப்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவு பெறுது. ஏன் இந்த படத்தை பத்தி பேசணும், இந்த படத்துல அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா இந்த படமே ஒரு விசேஷமான படம் தான். அதனாலதான் இந்த படத்துல அமைஞ்சிருந்த சிறப்பு அம்சங்களை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Gopura Vasalile சமகால தலைமுறையை சேர்ந்தவங்க சில பேர் இந்த படத்தை பத்தி படத்துல அமைஞ்சிருந்த அருமையான பாடல்கள் வழியா கேள்விப்பட்டிருக்கலாம்.
கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இனி காமன் தலை.
ஆனா டூ கே கிட்ஸ் எல்லாம் இந்த படத்தை பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நிச்சயம் இல்ல. நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்த இந்த படம் டார்க் ஹியூமர் ஜானர்ல வந்திருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே டிராமாட்டிக் ஐரணி அப்படிங்கிற மெத்தட்ல எழுதப்பட்டிருக்கும். இந்த டிராமாட்டிக் ஐரணி அப்படிங்கிற ஸ்கிரீன் பிளே மெத்தட் என்னன்னு பார்த்தோம்னா, படத்தோட கதையில ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த விஷயம் ஆடியன்ஸுக்கு தெரியும், ஆனா சம்பந்தப்பட்ட கேரக்டருக்கு அந்த விஷயம் தெரியாத மாதிரி எழுதுறது தான் dramatic irony screenplay method. இந்த படத்துல பாத்தீங்கன்னா Karthik ஏமாற்றப்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் ஆடியன்ஸ் ஆன நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த படத்தோட ஹீரோவா நடிச்சிருக்கிற Karthik கு மட்டும் இந்த விஷயம் தெரியாத மாதிரி ஸ்கிரீன் பிளே அமைச்சிருப்பாங்க. இது மாதிரி பல தமிழ் படங்கள்ல டிராமாட்டிக் ஐரணி மெத்தடை யூஸ் பண்ணி ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்காங்க. அந்த படத்தோட டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல எந்த படத்தோட டீடைல் வேணும்னு சொல்லுங்க. உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா அந்த படத்தோட டீடைல்ஸ் கொடுக்கப்படும்.
இது ஃபங்க்ஷனுக்கு நாங்களும் வரலாமா?
அந்த அஞ்சு நாள் கணக்க நாளையில இருந்து வச்சுக்கயேன்.
முப்பத்தி நாலு வருஷங்களுக்கு முன்னாலேயே ஒரு தமிழ் படத்துல dark humour, dramatic irony screenplay method இதெல்லாம் யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்கன்னா எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு.
குட்டி மனசுல இருக்கிறத அவகிட்டையும் அவ மனசுல இருக்கிறத குட்டிகிட்டையும் சொல்றதுக்கு தூதுவிடு அண்ணம்மா நான் இருக்கேன்.
மலையாளம் மற்றும் தமிழ் சினிமாக்கள்ல அமைஞ்சிருக்கிற நகைச்சுவை காட்சிகளுக்கான பாணி கணிசமாக வேறுபட்டதுதான். பொதுவா மலையாள படங்கள்ல நகைச்சுவை காட்சிகள் அப்படிங்கிறது இனிமையான நறுமண வாசனை போல மெல்லியதாக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த காட்சிகளை பார்க்கிறவங்களை அழுத்தமா புன்னகைக்க வைக்கும். வரிகளுக்கான இடைவெளியில புரிஞ்சுகிட்டு சிரிக்க வைக்கிற நுட்பம் கூட இருக்கும். தமிழ் படங்கள்ல வர்றத போல உரத்த குரல்ல சத்தமா பேசி எல்லாம் சிரிக்க வச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொருத்தனை பின்னாடி இருந்து எட்டி உதைக்கிறது, அவன் உருவக்கேலி பண்ணி சிரிக்க வைக்கிறது, இதெல்லாம் மலையாள படங்கள்ல பொதுவா இருக்காது. இந்த தமிழ் படமான Gopura Vasalile படம் கூட இது மாதிரியான வினோதமான நகைச்சுவை காட்சிகளை கொண்ட படம் தான்.
போட வெளிய.
மனோ, நாங்க எங்க போவோம்? எங்களுக்கு யார தெரியும்? எங்களுக்கு எல்லாமே நீதானப்பா.
ஆஹா, உங்களுக்கு எல்லாமே நான் தானே?
இந்த படத்தை மேலோட்டமா பார்க்கும்போது காமெடி கொஞ்சம் தூக்கலா தெரிஞ்சா கூட கதையோட அடிப்பரப்புல இனம் தெரியாத சோகம் டிராவல் ஆயிட்டே தான் இருக்கும். மூன்று நண்பர்கள் இணைஞ்சு தங்களோட நண்பனை அப்படி ஏமாத்தி தள்ளுவாங்க. ஆடியன்ஸும் ஹீரோவை பார்த்து அட பாவமே அப்படின்னு பரிதாபப்படுற அளவுக்கு பல காட்சிகள் இருக்கும்.
டேய், என்னடா அதெல்லாம்?
கேரளாவுல வெளியாகி மெகா ஹிட் ஆகியிருந்த பாவம் பாவம் ராஜகுமாரன் படத்துல வர்ற பிளாட் ஸ்டோரியையும் ஹிந்தியில வெளியாகி இருந்த சாஷ்மே பட்டூர் அப்படிங்கிற படத்தோட பிளாட் ஸ்டோரியையும் ஒன்றா இணைச்சு தமிழ் வடிவம் பெற்று வெளியான படம் தான் இந்த கோபுர வாசலிலே. மலையாள மொழி புக்கா வெளிவந்திருந்த ஒரு சிறு கதை தான் இந்த கதைக்கான அடிப்படை. இந்தியால இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஸ்கிரீன் பிளே ரைட்டர்ஸ்ல ஒருத்தரான ஸ்ரீனிவாசனோட எழுத்துல Priyadarshan டைரக்ஷன்ல தமிழ்ல உருவாச்சு இந்த கோபுர வாசலிலே படத்தை சமகால தலைமுறையை சேர்ந்தவங்க சிலர் கட்டாயமா பாக்குறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள்ல பிரைமரி ரீசனா இருக்கிறது இந்த படத்துக்காக Isaignani இளையராஜா கொடுத்திருந்த அருமையான இசை. வானத்துல இருக்கிற நீளத்தை பிரிச்சுட்டா ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற பாடல் வரிகளுக்கு ஏற்ப இந்த படத்தை இளையராஜாவை தவிர்த்துட்டு கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. இந்த படத்துக்காக அவர் கொடுத்திருந்த பாடல்கள் எல்லாமே தேன் சொட்டு, மன்னிக்கணும், தேன் அடை அப்படின்னு கூட சொல்லலாம். பாடல்கள் எல்லாமே எத்தனை வருஷத்தை கடந்திருந்தாலும் எத்தனை தடவை கேட்டிருந்தாலும் மீண்டும் மீண்டும் கேட்டாலும் கூட சலிக்காது. அதே மாதிரி தான் இந்த படத்துக்காக அமைஞ்சிருந்த அவருடைய பிஜிஎம் எல்லாமே ரொம்ப உணர்வு பூர்வமா உயிரோட்டமா இருக்கும். படத்தோட டைட்டில் கார்டு ஆரம்பிக்கும் போதே Isaignani இளையராஜாவோட இசை ராஜாங்கம் ஆரம்பிச்சிரும். இந்த படத்தோட மியூசிக்கல் ஆல்பத்துல மொத்தம் ஆறு பாட்டு இருக்கு. அந்த ஆறு பாட்டையும் ஒன்னு ரெண்டு அப்படின்னு லைன் அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமான காரியம்தான். எந்த பாட்டை முதல்ல வைக்கலாம், எந்த பாட்டை கடைசியில வைக்கலாம் அப்படிங்கிற குழப்பம்தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு பாடல்களுமே தனித்துவம் வாய்ந்த அட்டகாசமான பாடல்கள். பர்டிகுலரா Kadhal Kavithaigal படித்திடும் நேரம் அப்படிங்கிற பாட்டோட இன்ட்ரோ மியூசிக்கை கேட்டதுக்கு அப்புறம் உங்க மூளையில யாரோ ஒருத்தர் ஏசி சுவிட்ச் ஆன் பண்ணி விட்ட விதமா ஜில்லுன்னு மாறுற மாயாஜாலம் கூட நடக்கும். அதே மாதிரி Thalattum Poongkaatru அப்படிங்கிற பாட்டை கேட்கும் போது நாமெல்லாம் குழந்தையா மாறி கருவறைக்குள்ள போயிட்ட உணர்வு கூட ஏற்படும்.
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா?
இந்த பாட்டோட பாடல் வரிகள்லையும் எப்பொழுதும் உன் சொப்பனங்கள், முப்பொழுதும் உன் கற்பனைகள், சிந்தனையில் நம் சங்கமங்கள், ஒன்றிரண்டா என் சஞ்சலங்கள் அப்படின்னு பாடல் வரிகளையும் பின்னி எடுத்திருப்பாரு கவிஞர் வாலி.
எப்பொழுதும் உன் சொப்பனங்கள், முப்பொழுதும் உன் கற்பனைகள்.
அதே மாதிரி இந்த படத்தோட இன்னொரு ஐகானிக் சாங் தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி அப்படிங்கிற பாட்டு கேட்க கேட்க அவ்வளவு இனிமையா இருக்கும்.
தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம் இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது.
கே ஜே ஜேசுதாசும் எஸ் ஜானகியும் சேர்ந்து பாடியிருந்த நாதம் எழுந்ததடி அப்படிங்கிற பாட்டு செமி கிளாசிக்கல் பாணியில உருவான இன்னொரு அற்புதமான பாடல்.
எழுந்ததடி கண்ணம்மா நவரச.
இன்னொரு பாட்டான Keladi En பாவையே அப்படிங்கிற பாட்டை எஸ்பிபி பாடி இருப்பாரு. சோலோ சிங்கரா எஸ்பிபி பாடின பாட்டுக்கள்ல இந்த பாட்டு டாப் டென்ல இடம் பிடிக்கிற ரகம்தான். இந்த பாட்டுக்கு நடுவுல மலையாள ஸ்டார் மோகன்லால் வந்து போவாரு. ஒரு தமிழ் படத்துல முதல் தடவையா மோகன்லால் ஸ்கிரீன் பிரசன்ஸ் பண்ண படமும் இந்த கோபுர வாசலிலே தான்.
Keladi En பாவையே ஆடவன் உன் தேவையே.
மனோவும் எஸ் ஜானகியும் சேர்ந்து பாடியிருந்த பிரியசகி அப்படிங்கிற பாட்டு காதல் பிரிவையும் துயரத்தையும் வெளிப்படுத்துற அற்புதமான பாடல்.
பிரிய சகி ஓ பிரிய சகி.
அதே மாதிரி இந்த படத்தோட டைட்டில் கார்டுலயே ஆரம்பிக்கிற Isaignani இளையராஜாவோட இசை ராஜாங்கம் படம் முழுவதும் பிஜிஎம்ல தெரிச்சதுன்னே சொல்லலாம். அப்படி ஒரு உணர்வு பூர்வமான அட்டகாசமான பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்காக பண்ணியிருப்பாரு. பர்டிகுலரா Karthik தன்னுடைய காதல் தோல்வியை நினைச்சு அழுகிற சீன்லயே ஆகட்டும், அதே மாதிரி கிளைமேக்ஸ் போர்ஷன்ல வரக்கூடிய மியூசிக் ஆகட்டும், இப்படி பல இடங்கள்ல ரொம்ப ஒரு சோல்ஃபுல்லான பிஜிஎம் கொடுத்திருப்பாரு. அந்த வகையில இந்த படத்தோட ஹீரோக்கள்ல முக்கியமானவர் இளையராஜா அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட அடுத்த ஹீரோ சந்தேகமே இல்லாம ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம். இன்னைக்கு பார்த்தா கூட படத்தோட சீன்ஸ் எல்லாம் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா அழகியலா இருக்கும். அவ்வளவு அற்புதமான லைட்டிங்ல வித்தியாசமான கோணங்கள்லாம் படம் பிடிச்சிருப்பாரு P C Sriram. Karthik save செய்யற மாதிரி வரக்கூடிய ஒரு டைட் க்ளோஸ் அப் சீன், கிணற்று ராட்டினம், சைக்கிள் சக்கரம், மும்பை கட்டிடங்கள், அப்படியெல்லாம் பல சீன்ஸ் ஓவியம் போலவே இருக்கும். படத்துல வரக்கூடிய ஒரு ஆக்சிடென்ட் சீன் கூட ரொம்ப அழகா படமாக்கப்பட்டிருக்கும். Tamil Cinema ல வந்த கியூட்டான ஹீரோஸை லிஸ்ட் பண்ணோம்னா அதுல Karthik நிச்சயமா வந்துருவாரு. இந்த படம் பூராவுமே Karthik அவ்வளவு அழகா இருப்பாரு. அதே மாதிரி Karthik கோட சிறப்பான நடிப்பு வெளிப்பட்ட படங்கள்ல இந்த படமும் ஒண்ணு. உண்மையும் பொய்யுமான கோபத்தோட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை திட்டுறதாகட்டும், Bhanupriya வை முதல் தடவை பார்த்தோன்னே அவங்க மேல அட்ராக்ஷன் ஏற்பட்டு ஒரு காதல்ல விழுகிறதாகட்டும், நண்பர்கள் கிட்ட விதம் விதமா ஏமாறுறதாகட்டும், பழைய காதலியோட இழப்பை எண்ணி வருந்துற சீன் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸோட துரோகத்தை நினைச்சு கதறதாகட்டும், அவங்கள பழிவாங்க முற்படுற சீன்ல அசாதாரணமா கோபத்தை வெளிப்படுறதாகட்டும் அப்படின்னு பல இடங்கள்ல Karthik கின் நடிப்பு பிரகாசிக்கும். இந்த படத்தோட பிளாஷ்பேக் போர்ஷன்ஸ்ல வரக்கூடிய Karthik கின் துள்ளலான நடிப்பு வேற மாதிரி இருக்கும். அதுக்கு ஸ்ட்ரெயிட் கான்ட்ராஸ்டா படத்தோட கிளைமேக்ஸ்ல Karthik கின் உக்கிரமான நடிப்பு வேற மாதிரி இருக்கும். இப்படி பல டைமென்ஷன்ஸ்ல தன்னுடைய இயல்பான நடிப்பை வெளிக்காட்டி அட்டகாசம் பண்ணியிருப்பாரு Karthik.
யாரும் தப்பிக்க முடியாது. என் வாழ்க்கை நாசமா போனதே உங்களாலதான். இருக்க வேண்டிய.
அதே மாதிரி இந்த படத்தோட ஹீரோயின் Bhanupriya இந்திய பேரழகிகள்ல ஒருத்தங்க அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. வெறும் அழகி மட்டும் இல்ல, நடிக்கிறதுலயும் சிறந்தவர் அப்படின்னு பல தடவை நிரூபிச்ச Bhanupriya வுக்கு இந்த படத்துல அதிகமான சீன்ஸ் இல்லாட்டாலும் கூட கிடைச்ச சீன்ல எல்லாம் தன்னுடைய யதார்த்தமான பெர்ஃபார்மன்ஸ்னால அந்த கேரக்டரை சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க.
வாசலில் மன்னா உன் தேர் வர பூந்தோரணம்.
Karthik கோட ஃப்ரெண்ட்ஸா நாசர், சார்லி, ஜூனியர் பாலையா இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. பொதுவா ஒரு கேங் இருக்குன்னா அதுக்கு ஒரு லீடர் இருப்பாரு இல்ல, அது மாதிரிதான் இந்த மூணு பேர் கேங்குக்கு லீடர் நாசர் தான். இயல்பான அதே சமயம் மெலிதான வில்லத்தனம் கலந்த கலவையா நாசர் பிரமாதமா நடிச்சிருப்பாரு.
அன்னைக்கு ஏதோ பொழுது போறோன்னு பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணை பார்த்தா இனிமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு இவர் என்ன பண்ணாரு?
அதே மாதிரி Karthik ஒர்க் பண்ற காலேஜோட பிரின்சிபலாகவும் ஞாபக மறதி குறைபாடு இருக்கிறவராகவும் நடிச்சிருந்த நடிகர் நாகேஷுடைய நகைச்சுவை கலாட்டா சிறப்பா இருக்கும். ஒரு வயசானவரா இருந்தா கூட பெண்களை இருக்கிற கர்னல் அப்படிங்கிற கேரக்டர்ல வி கே ராமசாமி கலக்கி இருப்பாரு.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா விளங்குடாடே. ஏமா எங்க போகணும்?
சர்ச்சுக்கு போகணும்.
சர்ச்சுக்கா? நான் அந்த பாதை தான் போறேன். ஜீப்ல ஏறிக்கோ, கொண்டு போய் விட்டுறேன்.
Karthik கோட பிளாஷ்பேக் காதலியா வரக்கூடிய சுசித்ரா கஸ்தூரி அப்படிங்கிற நடிகையும் பேங்க் ராபரி பண்ணக்கூடிய ஒரு சின்ன சீன்ல வரக்கூடிய வி எம் சி ஹனீஃபாவோட நடிப்பும் சூப்பரா இருக்கும். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தவர் Priyadarshan. இவரு இதுக்கு முன்னால தமிழ்ல சின்னமணி குயிலே அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகாததுனால தமிழ்ல இவர் இயக்கி வெளிவந்த முதல் படம் இந்த Gopura Vasalile. மலையாளம் மற்றும் ஹிந்தியில வெளிவந்த படங்களோட துணை கதையை எடுத்துக்கிட்டு தமிழ்ல ஒரு அருமையான படத்தை கொடுத்திருக்காரு. அங்கங்க சின்ன சின்ன தவறுகள் இருந்தா கூட படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப சூப்பரா எழுதப்பட்டிருக்கும். அதே மாதிரி கோகுல கிருஷ்ணா இந்த படத்துக்காக எழுதிய டைலாக்ஸ் இன்னொரு பில்லர்னே சொல்லலாம். பாக்ஸ் ஆபீஸ பொறுத்த வரைக்கும் படம் வெளியான சமயத்துல ஏ சென்டர்களா இருக்கக்கூடிய சென்னை, கோவை, மதுரை, சேலம் இத போல ஊர்கள் எல்லாம் ஒரு நல்ல கலெக்ஷனோட ஓடி சென்னையில நூறு நாளை கடந்து ஓடி இருக்கு. ஆனா பி அண்ட் சி சென்டர்கள்ல இந்த படத்தை பத்தின டீடைல்ஸ் அவ்வளவு தெரியாததுனால ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா இந்த படம் அமையாட்டாலும் கூட ஓரளவுக்கு நல்ல வெற்றியை பெற்ற படம் அப்படின்னே சொல்லலாம். இளையராஜாவோட அற்புதமான இசை, பி சி ஸ்ரீராமின் நேர்த்தியான ஒளிப்பதிவு, Priyadarshan ஓட இயல்பான டைரக்ஷன், Karthik கோட பாந்தமான நடிப்பு, வினோதமான நகைச்சுவை அப்படின்னு பல காரணங்களால இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத, மறக்கவும் கூடாத இந்த Gopura Vasalile படத்தை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா படத்தை பார்த்து எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம சொல்லாத உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்தா அந்த விஷயங்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கலாம். பை.